அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவன் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் எப்பொழுதும் உண்டாகட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு, அன்பான சகோதரர்களே, அருமை இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, பிரார்த்தனை துவா இது ஒரு மூமினுடைய ஆயுதம். நபிமார்கள், நல்லோர்கள், சுகதாக்கள், இறைநேச பெருமக்கள் இந்த பிரார்த்தனையை கொண்டுதான் நினைத்ததை சாதித்தார்கள், விரும்பியதையெல்லாம் பெற்றுக்கொண்டார்கள், சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்தார்கள், ஆபத்துகளெல்லாம் அவர்கள் செய்த பிரார்த்தனைகள் மூலமாக விலகியது. எல்லாவற்றுக்கும் மேலாக மனித மனங்களை கவருவதற்கு நல்லோர்கள், பெரியோர்கள், இறைநேசர்கள் பிரதானமாக பயன்படுத்திய ஒரு சாதனம் என்னவென்றால் அதிலே முக்கிய இடத்தில் இருக்கக்கூடியது பிரார்த்தனை. அன்பர்களே, நபிமார்கள் கேட்ட பிரார்த்தனைகளை எல்லாம் திருக்குரானிலே அல்லாஹ் ஆங்காங்கே பல்வேறு இடங்களிலே அவர்களுடைய தேவைக்கு ஏற்ப, அவர்களுடைய சமூகம் சார்ந்து, அவர்களுடைய பொதுநல சிந்தனை சார்ந்து, எதிரிகளின் சூழ்ச்சி முறியடிக்கப்பட வேண்டும் என்பது சார்ந்து உண்டான பல தகவல்களை பிரார்த்தனையாகவே அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். குரானிலே அப்படியே அது பதிவாகி இன்றும் நம்முடைய படிப்பினைக்கு அது நமக்காக வேண்டி இருக்கிறது. அன்பர்களே, அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமென்றால், நாம் கேட்கக்கூடிய துவா அங்கீகரிக்கப்பட வேண்டுமென்றால் ரெண்டு விஷயம் அதிலே முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டும். அப்படி அது கவனிக்கப்படுமையானால் நிச்சயமாக அது அங்கீகரிப்புக்குரிய பிரார்த்தனையாக மாறும் என்பது அறிஞர்கள், திருக்குரான் தப்சீருடைய விரிவுரையாளர்கள், ஹதீஸினுடைய விளக்கத்தை தரக்கூடிய பெருமக்கள் சொல்லித்தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஒன்று ஹம்து, பிரார்த்தனைக்கு முன்பு, துவாவிற்கு முன்பு அல்லாஹ்வை துதிப்பது, அல்லாஹ்வை புகழ்வது. இரண்டாவது ஸலவாத், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது. துவாவின் ஆரம்பத்திலும் இந்த ரெண்டும் இடம்பெற வேண்டும். துவாவினுடைய முடிவிலும் அல்லாஹ்வை நபிகள் நாயகத்தின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். இறுதியாக ஹம்து சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்து அந்த பிரார்த்தனையை முடிக்க வேண்டும். இது ரெண்டும் கவனிக்கப்படாமல் எடுத்த மாத்திரத்திலேயே நம்முடைய தேவையை முன்வைப்பது, நம்முடைய கோரிக்கைகளை சொல்வது, நம்முடைய விஷயத்தை அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிப்பது இது ஒரு முறையானதல்ல என்பது மட்டுமல்லாமல் அது துவா ஏற்கப்படாமல் இருப்பதற்கு ஒரு காரணமாகவும் ஆகிவிடும் என்று நமக்கு பெருமக்கள் விளக்கம் தருகிறார்கள். நீங்கள் பாருங்கள், நபிகள் நாயகத்தினுடைய துவாவை பாருங்கள், எவ்வளவு புகழ் இருக்கும் தெரியுமா? அது அதிலே ஹதரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா தங்களுடைய சிரமங்களை நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே முறையிட வருகிற பொழுது, நசாயிலே வருகிறது இந்த ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக அந்த ஹஸரத் ஃபாத்திமாவிற்கு சொல்கிறார்கள் பாருங்கள், மா யம்னஉகி அன் தஸ்மஇ மா ஊசிகி அவு தகூலி இதா அஸ்பஹதி அவு அம்சைதி.
நான் சொல்லித்தரக்கூடிய இந்த பின்வரக்கூடிய வார்த்தைகளை நீ தினசரி காலையிலும் மாலையிலும் ஓதி வராமல் இருக்க உனக்கு என்ன நேர்ந்தது, எதுதான் உன்னை தடுத்தது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த துவாவை ஓதுங்கள். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ். பாருங்கள் துவாவினுடைய துவக்கத்தை, யா ஹய்யு யா கய்யூம், என்றென்றும் நித்திய நிலைத்திருக்கக்கூடியவனே, என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய நித்திய ஜீவனே இறைவா, பிரஹ்மதிக நஸ்தகீஸ், உன்னுடைய அருளை கொண்டு நாங்கள் உன்னிடத்தில் உதவி தேடுகிறோம். அஸ்லிஹ்லி ஷஅனி குல்லா, என்னுடைய எல்லா நிலையையும் சரியாக்குவாயாக. வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத் ஐன், என்னுடைய விஷயத்திற்கு என் மீதே நீ பொறுப்பு சாட்டி விடாதே, அது ஒரு கண் சிமிட்டும் நேரமாக இருந்தாலும் சரிதான். இங்கே கவனியுங்கள், சிரமம் வருகிற பொழுது அந்த சிரமத்திலிருந்து என்னை மீட்டெடுக்க வேண்டிய அந்த கடமையும் மீட்டெடுக்க வேண்டிய அந்த நிலை உனக்கு மட்டுமே சொந்தம், நீ தான் என்னுடைய சிரமங்களிலிருந்து என்னை காக்க வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனையை முன்வைப்பதற்கு முன்னால் நபிகள் ஹஸரத் ஃபாத்திமாவிற்கு கற்றுத்தருகிறார்கள் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அல்லாஹ்வை புகழுவதற்கு கற்றுத்தருகிறார்கள். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீர், உன் அருளை கொண்டு உன்னிடத்தில் நான் உதவி தேடுகிறேன் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து அதற்கடுத்து உன்னுடைய கோரிக்கையை வை என்பதை நபிகள் கற்று. இதே மாதிரி ஏராளமான ஹதீசுகளை துவாக்களை நாம் சொல்ல முடியும். ஆக துவாவிற்கு முன்பு முக்கியமாக முஸ்லிம்கள் கவனிக்க வேண்டியது ஹம்த். அல்லாஹ்வை துதிக்காமல் அல்லாஹ்வை புகழாமல் நம்முடைய துவாவை துவங்கவே கூடாது. இரண்டாவது சலவாத். சலவாத்து சொல்லாமல் நம்முடைய துவாவை துவங்கக்கூடாது. அதே போன்று முடிக்கிற பொழுது சலவாத்து சொல்லாமல் துவா முடிக்கப்படக்கூடாது. ஹம்து சொல்லாமல் அல்லாஹ்வை புகழாமல் நம்முடைய துவா முடிவு பெறக்கூடாது. ஹதீஸிலே வருகிறது, ஒரு நாயக தோழர் பள்ளிவாசலே அமர்ந்து கொண்டு துவா செய்கிறார். அவர் ஹம்தும் சொல்லவில்லை, சலவாத்தும் சொல்லவில்லை. இதை கேட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஜலஹாதா, இவர் துவாவிலே வேகம் காட்டுகிறார், வேக வேகமாக தன்னுடைய கோரிக்கை அல்லாஹ்விடத்திலே சொல்கிறார் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இதா தஆ அஹதுக்கும் ஃபல் யப்தா பித்தஹ்மீதி ரப்பிஹி வஸ்ஸனாஇ அலைஹி சும்ம லயுஸல்லி அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்ம யதுஉ பிமா ஷாஅ. உங்களிலே யாராவது ஒரு துவா செய்ய உட்கார்ந்தால் முதலில் அவர் அல்லாஹ்வை புகழட்டும், அதற்கு பிறகு அவனுடைய புகழ் மாலைகளை கொஞ்சம் அவனுக்கு நீங்கள் செலுத்துங்கள், அதற்கு பிறகு என் மீது சலவாத்து சொல்லுங்கள், மூன்றாவதாக உங்களுடைய கோரிக்கையை வையுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். ஹஜ்ரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை ஜாமியு திர்மிதி என்ற நூலிலே பதிவாக இருக்கிறது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், இன்ன துஆ மௌகூஃபுன் பைன ஸமாஇ வல் அர்தி லா யஸ்அது மின்ஹு ஷையுன் ஹத்தா துஸல்லி அலா நபியிக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துவாவிலே நீங்கள் ஸலவாத்து சொல்லாமல் ஹம்து சொல்லாமல் உங்கள் துவா இருக்குமேயானால் அது வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலேயே அது போகாமல் தடைபட்டு நின்று விடுகிறது.
எதுவரை அப்படியே நிற்கும் என்றால், நீங்கள் சலவாத்து சொல்லி நீங்கள் ஹம்து செய்தால்தான் அந்த துவா இறைவனின் சன்னிதானத்திற்கே உயர்த்தப்படும். அதுவரை உங்கள் துவா வான முகட்டிற்கு மேலே ஏறாது என்று ஹதரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள். இந்த ஹதீஸையும் மேல் வாசித்து காட்டிய நான் அந்த கூறப்படுகிற அந்த ஹதீஸையும் வைத்து பெருமக்கள் சொல்கிறார்கள், துவா செய்வதற்கு நிபந்தனை அதிலே ஹம்தும் சலவாத்தும் இருக்க வேண்டும் என்பது கிடையாது. அதே நேரத்தில் அந்த துவா அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால், அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக அதிலே இறைவனின் புகழ் இருக்க வேண்டும், இறைவனின் துதித்தல் இருக்க வேண்டும், இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சலவாத் இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் இல்லாத பட்சத்தில் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்று பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இதை பின்பற்றி இனிமேல் நம்முடைய வருங்காலங்களில் வரும் நாட்களில் நாம் கேட்கக்கூடிய துவாவை அமைத்துக் கொள்ள எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.